வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் அத்திப்பழத்தில் நிறைந்துள்ள மருத்துவமைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். அத்திப்பழம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய அத்திப்பழத்தை அப்படியே பறித்து சாப்பிடலாம், இல்லைனா உலர வைக்கப்பட்ட அத்திப்பழத்தையும் சாப்பிடலாம். ஸோ நாம இந்த பதிவில் அத்திப்பழங்களை ஒரு இரவு முழுவதும் தண்ணீரில் ஊற வைத்து சாப்பிட்டோம் அப்படின்னா அது நமக்கு எந்தெந்த மாதிரியான நன்மைகளை தருது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஏன் அதை மாதிரி ஊற வைத்து சாப்பிடணும் அப்படின்னா நமது உடலால் அதனுடைய ஊட்டச்சத்துக்களை சிறப்பாக உறிஞ்ச முடியும். அத்திப்பழங்களை ஊற வைத்து சாப்பிடும்போது செரிமானத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். எனவே தினசரி சுமார் இரண்டு அல்லது மூன்று உலர வைக்கப்பட்ட அத்திப்பழங்களை ஒரு இரவு முழுவதும் தண்ணீரில் ஊற வைக்கணும். அதை நீங்கள் காலையில் உட்கொள்ளலாம். ஸோ அந்த மாதிரி அத்திப்பழத்தை ஊற வைத்து நம்ம சாப்பிடும்போது ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன கிடைக்குது, என்னென்ன மருத்துவமைகள் கிடைக்குது விளக்கமாக பார்ப்போம் வாங்க. அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். மலச்சிக்கலை தடுக்கக்கூடியது அத்திப்பழம். அதாவது இந்த உலர வைக்கப்பட்ட அத்திப்பழத்தை நீங்கள் சாப்பிடும்போது மலச்சிக்கலை தடுத்துக்கலாம். இன்று நம்மில் பலரும் வந்து பார்த்தோம்னா எதிர்கொள்ளக்கூடிய செரிமான கோளாறுகளில் ஒன்று மலச்சிக்கல். காலையில் அத்திப்பழங்களை நீங்கள் ஊற வைத்து சாப்பிடுவது குடல் இயக்கத்தை மேம்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அத்திப்பழத்தில் கரையக்கூடிய நார்சத்து மற்றும் கரையாத நார்சத்து அப்படின்னு இரண்டு வகையான ஃபைபர் வந்து இருக்கு. இது ஆரோக்கியமான செரிமான அமைப்பை பராமரிக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இது மலச்சிக்கல் போன்ற எந்த விதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளுமே உங்களுக்கு ஏற்படாமல் முன்னாடியே தடுக்கும், குணமும் படுத்தும். ஸோ தினசரி நீங்கள் ஊற வைக்கப்பட்ட அத்திப்பழங்களை சாப்பிடுறது மட்டும் இல்லாமல் செரிமான பிரச்சனை தடுக்கிறதுக்கு நார்சத்து நிறைந்திருக்கக்கூடிய பழங்கள், காய்கறிகள், அந்த மாதிரி ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்றதை நீங்கள் உறுதிப்படுத்திக்கணும். நீங்கள் தினமும் காலையில், அதாவது இரவு ஊற வைக்கப்பட்ட அந்த அத்திப்பழத்தை காலையில் சாப்பிட்டீங்கன்னா அந்த ஃபைபர் சத்து கிடைச்சி மலக்குடல்களில் உங்களுக்கு மலம் இறுகி போகக்கூடிய அந்த பிரச்சனை நீக்கப்பட்டு எளிமையாகவே மலச்சிக்கல் வந்து நீங்கள் விடுதலை அடைஞ்சிருவீங்க. உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கெல்லாம் ஊற வைக்கப்பட்ட அத்திப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். காலையில் நீங்கள் அந்த ஊற வைக்கப்பட்ட அத்திப்பழத்தை சாப்பிடுவது உங்களை நீண்ட நேரத்திற்கு முழுமையானதாக உணர வைக்கும். அதாவது உணவுகளை சாப்பிட்டு முடிச்சு ஒரு முழு விதமான ஃபீலையுமே கொடுக்கும். உங்களால் பசியை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ நாள் முழுவதும் உங்களுடைய பசியை கட்டுப்படுத்தி இதன் மூலமாக உடல் எடையை அதிகரிக்கிறதை உங்களால் தடுக்க முடியும். எப்பவுமே ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்மளுடைய உடல் எடையை நம்ம குறைக்கணும்னா பசியை கண்ட்ரோல் பண்ணி தான் நம்மளால் குறைக்க முடியும். அதே போல் நம்ம அதிகமான கலோரிகள் இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்டோம் அல்லது பட்னி கிடந்தோ நம்மளுடைய உடல் எடையை குறைக்க முடியாது. அப்போ பார்த்தீங்கன்னா அத்திப்பழத்தில் நார் சத்து இருக்குது. இதனால் ஜீரணிக்க இது சிறிது நேரத்தை எடுத்துக்கொள்ளும். அதிக கலோரிகள் உட்கொள்வதை முதல்ல ஸ்டாப் பண்ணிட்டு வெயிட் வந்து அதிகமாயிட்டே போகாமல் முதல்ல நம்ம நிறுத்திக்கலாம். இன்னும் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய நார் சத்து ஏற்கனவே நம்மளுடைய உடலில் தேங்கியிருக்கக்கூடிய கொழுப்புகளை கரைத்து நமக்கு ஆற்றலாக மாற்றி கொடுத்துரும். ஸோ கொலஸ்ட்ரால்ஸை வந்து எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணுறதால தொப்பையெல்லாம் குறைக்கப்பட்டுரும், ஊளை சதையெல்லாம் நமக்கு வந்து குறைக்கப்பட்டுரும். நாம் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு பசியை கண்ட்ரோல் பண்ணி நம்மளுடைய உடல் எடையை பக்க விளைவுகளே இல்லாமல் குறைத்து கொண்டு கட்டுக்கோப்பான உடலமைப்பை பெறுவதற்கெல்லாம் உலர வைக்கப்பட்ட அந்த அத்திப்பழத்தை ஊற வைத்து நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை ஒழுங்குபடுத்தக்கூடியது அத்திப்பழம். இப்போ நீங்கள் வந்து நீரிழிவு நோயாளியாக இருந்தீங்க அல்லது உங்களுக்கு ரத்தத்தில் வந்து சர்க்கரையினுடைய அளவை கட்டுக்குள்ளே வைத்திருக்கிறதுக்கு நீங்கள் விரும்புறீங்க அப்படின்னா ஊற வைக்கப்பட்ட அத்திப்பழங்களை சாப்பிடுவது உங்களுக்கு மிகவும் நல்லது. அத்திப்பழங்களில் குளோரோஜெனிக் அமிலம் இருக்குது. இது ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்குது. அத்திப்பழங்களில் பொட்டாசியம் சத்து இருக்கிறதால இது உடலில் வந்து ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்துறதுக்கும், அதே போல் நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி பிபி ப்ராப்ளத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ உங்களுக்கு வந்து சுகர் ப்ராப்ளம் இருக்குன்னா உங்களுடைய பிளட்டில் சுகருடைய அளவை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு இந்த மாதிரி உலர வைக்கப்பட்ட அத்திப்பழத்தை ஊற வைத்து மறுநாள் காலையில் சாப்பிட்லாம். இல்லைன்னா உங்களுக்கு சுகர் ப்ராப்ளமே இல்லை, ஆரோக்கியமாக தான் இருக்கீங்க அப்படின்னா, மேற்கொண்டு உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாது, இப்போ இருந்தே இந்த ஆரோக்கியத்தை நான் மெயின்டைன் பண்ணிக்கணும்னு நினச்சிங்கன்னா தொடர்ந்து நீங்கள் தினமும் இந்த மாதிரி அத்திப்பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது சுகர் ப்ராப்ளம் அப்படின்ற அந்த பேச்சுக்கே உங்களுக்கு இடம் இருக்காது. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது உலர வைக்கப்பட்ட, அதாவது ஊற வைக்கப்பட்ட அந்த அத்திப்பழம். ஸோ ரத்தத்தில் இருக்கக்கூடிய ட்ரைகிளிசரைடுகளை குறைக்கிறதுக்கு அத்திப்பழம் ஹெல்ப் பண்ணும். ஸோ இவை வந்து கொழுப்பு துகள்கள் அப்படின்னு சொல்லப்படும். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரத்த நாளங்களை ஒட்டி கொள்வதால், அதாவது நம்மளுடைய நரம்புகளில் நம்மளுடைய இறுக்கங்கள் தென்படும். அதே போல் நரம்பு நம்மளுடைய ரத்த நாளங்களில் கொழுப்பு படிவு வந்துச்சுன்னா அந்த கொழுப்பு படிவால் ரத்த ஓட்டம் நம்மளுடைய இதயத்துக்கு சீரான அளவில் கிடைக்காது. இதனால் மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற கடுமையான பக்க விளைவுகள்லாம் ஏற்படும். ஸோ இதை நீக்கிறதுக்காக தான் நம்ம வந்து உலர வைக்கப்பட்ட அத்திப்பழத்தை ஊற வைத்து மறுநாள் காலையில் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இப்படி எடுத்துக்கிட்டோம்னா ரத்த நாளங்களை படிந்திருக்கக்கூடிய கொழுப்புகள் அகற்றப்பட்டு ரத்த ஓட்டம் இதயத்துக்கு சீரான அளவில் கிடைக்கும். இதய துடிப்பும் சீராக இருக்கிறதால எந்த பிரச்சனையும் இல்லாமல் இதய ஆரோக்கியத்தை நம்ம மேம்படுத்திக் கொள்ளலாம். வலுவான எலும்புகளை தரு தரக்கூடியது இந்த ஊற வைக்கப்பட்ட அத்திப்பழம். ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா நிறைய பெண்கள் வந்து கால்சியம் குறைபாட்டால் பாதிக்கப்படுவாங்க. கால்சியம் குறைபாட்டால் பாதிக்கப்படக்கூடிய பெண்கள் வந்து கட்டாயம் ஊற வைத்த அத்திப்பழத்தை சாப்பிட வேண்டும். அத்திப்பழம் வந்து பொட்டாசியம், கால்சியத்தினுடைய நல்ல மூலம். ஸோ இந்த மாதிரி அத்திப்பழங்களை சாப்பிடும்போது கட்டாயம் எலும்புகளுக்கு பலம் சேர்க்கப்படும். இப்போ பெண்கள் மட்டும்தான் எடுத்துக்கொள்ளணுமா, இப்போ ஆண்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. இப்போ பெண்களுக்கெல்லாம் முப்பது வயசான உடனே எலும்பு மெலிவு நோய் ஏற்படும். ஆண்களுக்கு நாற்பது வயசுலேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த முப்பது நாற்பது வயசுலேருந்தே நீங்கள் அந்த எலும்புகளை வலுவாக வைத்துக்கொள்ளணும் அப்படின்னா தொடர்ந்து இந்த மாதிரி நீங்கள் உலர வைக்கப்பட்ட அத்திப்பழத்தை ஊற வைத்து எடுத்துக்கொள்ள வேண்டியது நல்லது. அந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த கால்சியம், பாஸ்பரஸ் போன்ற அத்திப்பழத்தில் இருக்கக்கூடிய இந்த ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கும் போது ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான ப்ராப்ளமும் இல்லாமல் உங்களால் ஆரோக்கியமாக இருக்க முடியும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எலும்புகளை வலுப்படுத்திக் கொள்வதற்கெல்லாம் இந்த உலர வைக்கப்பட்ட அத்திப்பழத்தை ஊற வைத்து எடுத்துக்கொள்ளலாம். புற்றுநோய்க்கான வாய்ப்புகளை குறைக்கக்கூடியது ஊற வைக்கப்பட்ட அத்திப்பழம். ஸோ அத்திப்பழத்தில் நார் சத்து அதிகம் இருக்குது. இது உடலில் இருக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களை எதிர்த்து போராடுவதற்கு ஹெல்ப் பண்ணும். ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இது வந்து கொண்டிருக்கிறதால தான் இந்த மாதிரி இது ஹெல்ப் பண்ணுது. ஊற வைக்கப்பட்ட நீங்கள் அந்த அத்திப்பழங்களை வந்து தினமும் உட்கொள்வது மார்பக புற்றுநோய் மற்றும் பெருங்குடல் புற்றுநோய் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக நமக்கு இருக்கக்கூடிய டைப்ஸ் ஆஃப் கேன்சர்ஸ் புற்றுநோய்களுக்கான அந்த வாய்ப்பை வராமல் நமக்கு தடுக்க, அந்த புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்பு வந்து நமக்கு வந்து குறைக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களிலிருந்து விடுதலை பெறலாம். முன்னாடியே தடுக்கிறதுக்கெல்லாம் இந்த மாதிரி உலர வைக்கப்பட்ட அத்திப்பழத்தை ஊற வைத்து நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ அத்திப்பழங்களை இந்த மாதிரி முறைகள் எடுத்துக்கோங்க, நலம் பெறலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.